இன்னைக்கு நாம மதுரைக்கு பக்கத்தில் சிங்கமுனாரியை சேர்ந்த கஸ்டமரோட பீரோவை தான் பார்க்க போகிறோம். இந்த பீரோக்கு ரெண்டு லாக்கர் கொடுத்துருக்காங்க. வாய்க்குள்ள பல்லு இருக்கிற மாதிரி லாக்கருக்குள்ள இன்னொரு லாக்கர், அதாவது சீக்ரெட் லாக்கர் கொடுத்து செஞ்சுருக்காங்க. கூடவே ஒரு நீளமான ட்ராவும் கொடுத்துருக்காங்க. பாய்கிட்ட பீரோவோட குவாலிட்டியை பற்றி கேட்டதுக்கு பீரோ மேலே ஏறி குதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அட, நிஜமாவே பீரோ செம்ம குவாலிட்டிங்க. ஏன்னா இதை 18 kg ஷீட்டில் செஞ்சுருக்காங்க. 100% இவங்க கிட்ட நம்பி வாங்கலாம். இதோட Weight 138 kgவாம். மற்ற இடத்துலலாம் பீரோ கதவுக்கு மூணு கீல் கொடுத்து செஞ்சுருப்பாங்களாம். ஆனால் நம்ம பரகத் கோத்ரேஜில் நாலு கீல் கொடுப்பாங்களாம். அது மட்டும் இல்லைங்க, இவங்க அடிக்கிறது ரொம்பவே ஹெவியான ஆணின்னு சொல்கிறாங்க. இந்த பீரோ 6 அடி உயரமா. இது நல்ல தரமான பூட்டுன்னும் இதுக்கு ஃபுல் கேரண்டி கொடுக்கறதாவும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பீரோவோட கைப்பிடிக்கு லைஃப் லாங் வாரண்டி கொடுப்பாங்களாம். இந்த பீரோவுக்கு 42 இன்ச்சு அகலம் கொடுத்து செஞ்சுருக்காங்க. அவ்வளோதாங்க, மேக்கப்லாம் முடிஞ்சு ரெடி ஆயிட்டாரு. இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தா வெறும் 15,300 ரூபா மட்டும்தாங்க. ஒவ்வொரு பீரோவோட சைஸு, டிசைனு, வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி இதோட ப்ரைஸும் மாறுமா. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வர்றவங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்னங்க, உடனே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி விடுங்க.